என் செல்ல குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் இந்த வராகியினுடைய பார்வை உன் மீது படும். என் பிள்ளையே, நான் இன்று உனக்கு ஒரு சவால் விடுகின்றேன். இன்று என் பார்வை உன் மீது படுவதை நீ கண்டு விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கி நீ பயணித்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தமாகும். என் தங்கமே, இந்த வராகியினுடைய பார்வை யார் மீது விழுகின்றதோ அவர்களின் வாழ்க்கை மிகவும் அதிகமான சோதனைகளை தாண்டி வெற்றியை அடைந்துவிடும். அம்மா உனக்கு நேரடியாக வெற்றியை தருவேன் என்று ஒரு நாளும் சொன்னது கிடையாது. நான் ஒரு பொழுதும் உன்னிடத்தில் அதை அள்ளி கொடுப்பேன், இதை உனக்கு அள்ளி தருவேன் என்று சொன்னது கிடையாது. உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய முயற்சிக்குமான பலனைத்தான் தருவேன் என்று சொல்லியிருக்கின்றேன். இன்று நான் உனக்கு உணர்த்த வந்தது, என்னுடைய பார்வை முழுக்க முழுக்க இப்பொழுது என் குழந்தையான உன் வாழ்க்கையின் மீது இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றுமே உனக்கு அதிகமான சோதனைகளை கொடுக்கும். ஏற்கனவே பட்ட சோதனைகளையும் தாண்டி இனி வரப்போகின்ற சோதனைகள் உனக்கு உச்சபட்ச சோதனைகளாக இருக்கும். இந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் தனித்து நிற்பதாக நீ நினைத்து விடாதே. இனி கடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன் தாயானவள் உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகின்றேன். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய நன்மைகளை நான் அதன் பிறகு உனக்கு தரப்போகின்றேன். நீ உன்னுடைய முயற்சியினால் பெற்ற வெற்றி மட்டும்தான் என்றுமே நிலைத்திருக்கும். அதனால்தான் அம்மா ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு நிதானமாக தந்து கொண்டிருக்கின்றேன். நிதானம் என்பது உன் வாழ்க்கையில் இருந்து விட்டால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வெற்றி உறுதி என்று அம்மா ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். நான் பல முறை இதை உனக்கு வலியுறுத்தியும் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று இந்த வராகியினுடைய பார்வையானது உன் மீது பட்டு கொண்டிருக்கும் பொழுது அம்மா உன் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி நீ ஆசைப்பட்டபடி உன் கைகளில் கொடுக்கத்தான் இனிமேல் நான் முயற்சிகளை செய்வேன். அதில் முதலாவதாக நீ தாண்டப் போகின்ற சோதனைக்கு உனக்கு உடனிருந்து அதன் பிறகு நீ அனுபவிக்கப் போகின்ற வெற்றிக்கு உன்னோடு துணை நின்று நானும் அதனை சந்தோஷமாக குதூகலமாக அனுபவிக்கப் போகின்றேன்.
என் பிள்ளை, இந்த முறை உனக்கு வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பது நிச்சயமாக இருக்காது. இது நாள் வரையிலும் ஒரு வெற்றியை தொட்டு விடுகின்ற சூழ்நிலையில் நீ பின்னோக்கி வந்திருக்கின்றாய். அடுத்தது என்ன செய்ய முடியும் என்று என் குழந்தை யோசிக்கவும் தொடங்கி இருக்கின்றாய். ஆனால் இந்த முறை உனக்கு அப்படி நடக்க உன் அம்மா நான் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளை, முழுக்க முழுக்க என்னை நம்பி என்னுடைய உதவி கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி நின்று கொண்டிருக்கின்ற பொழுது உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். உனக்கு தருகின்ற பலன்கள் வேண்டுமானால் தாமதமாக கிடைக்கலாம். ஆனால் ஒரு நாளும் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கானதை தராமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, உன்னுடைய சூழ்நிலைகள் இன்று உனக்கு எதிராக இருப்பது போல தோன்றுகிறது என்றால் உன்னோடு இந்த வராகி நின்று கொண்டிருக்கின்றாள். நம் வாழ்க்கையின் உச்சபட்ச கஷ்டத்தை நமக்கு கொடுத்து நமக்கான சந்தோஷத்தை கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு தான் அதனை எதிர்கொள்ள வேண்டும். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் வராமல் செல்லப் போவது கிடையாது. அது உனக்கு உறுதியான விஷயமாகிவிட்டது. இந்த கஷ்டத்தை நீ சந்தித்துதான் ஆக வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது அதற்கு என் குழந்தை நீ பயந்து விடக்கூடாதல்லவா? அதை வேண்டாம் என்றும் நீ சொல்லிவிடக் கூடாதல்லவா? ஏனென்றால் இதை கடந்து வந்தால்தான் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யார் யார் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள், நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு நம் வாழ்க்கையை நாம் தான் மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற வெற்றியோடு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையையும் நீ கடந்து வர வேண்டும். என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்தாயோ, என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் பெற துணிந்தாயோ, அதை நினைத்து உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். என் பிள்ளையே, மனதிற்குள் எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். எது நமக்கு வேண்டும் என்பதில் நீ தெளிவடைந்து உறுதியான மனநிலையோடு இருக்க வேண்டும். ஆசைப்பட்டு விட்ட பிறகு அதிலிருந்து பின்வாங்க கூடாது. ஒருவருக்கு ஆசையை தூண்டிவிட்டு அதன் பிறகு அவர்களை ஏமாற்றவும் கூடாது. இந்த இரண்டுமே மிக பெரிய பாவம். ஒருவர் உன்னை நம்பியிருக்கும் பொழுது அவர்களை கைவிடுவது என்பது என் பிள்ளையே, அதன் பிறகு நீ எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வங்கள் ஒரு பொழுதும் உன்னை மன்னிக்காது.
அவர்கள் பக்கம் தவறே இருந்தாலும் அந்த தவறை திருத்தி அவர்களை நல்வழிப்படுத்தத்தான் நீ முயற்சி செய்திருக்க வேண்டுமே தவிர, அல்லது பொறுமையாக புரிய வைத்து அவர்களை விட்டு விலகி வந்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர, ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் அவர்களின் மனதை நோகடித்து ஏன் நடந்தது, எதனால் நம் வாழ்க்கையில் இப்படி நடந்தது என்று எண்ணி அவர்கள் வேதனைப்படுகின்ற நிலைக்கு ஒரு நாளும் நீ யாரையும் தள்ளிவிடக்கூடாது. என் தங்கமே, நீ இந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை நீ கடந்து வர வேண்டும். எப்பேற்பட்ட மனநிலையில் நீ இருந்தாலும் அந்த மனநிலையிலிருந்து என் குழந்தை தெளிவை அடைய வேண்டும். குழப்பங்களை தூக்கி சுமப்பதல்ல வாழ்க்கை. குழப்பங்களிலிருந்து தெளிந்து நல்ல நிலையோடு இருப்பதுதான் இந்த வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு அனைத்து விதமான விஷயங்களையும் தெளிவாக முடிவெடுத்து தெளிவாக செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. வருகின்ற கஷ்டங்கள் யாவும் உன்னை மென்மைப்படுத்தத்தான் வருகின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மை அடையச் செய்யத்தான் வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளை, உன் வாழ்க்கையில் நீ இது நாள் வரையிலும் சந்தித்த விஷயங்கள் கொடுத்த கஷ்டங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை. ஒரு சிறு துளி அளவு கூட அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த நம்பிக்கை முதலில் உனக்குள் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சோதனைகளாக இருந்தாலும் அதில் நம்முடைய முயற்சி முதன்மையானது. நம்மை போல யாரும் இந்த முயற்சிகளை செய்யவில்லை என்பதில் உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி உனக்கு நம்பிக்கை இருக்கின்ற பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் எதுவும் உன்னை விட்டு செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, யார் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே நிரம்பி இருக்கும் என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நெஞ்சை நிமிர்த்தி நான் நல்லபடியாக வாழ்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அந்த காலகட்டத்தை உனக்கு நான் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்றுதான் இப்பொழுது உன் அம்மா நான் முடிவெடுத்திருக்கின்றேன். என் பிள்ளை, அடுத்தவர்களை வெறுப்பேற்றச் சொல்லவில்லை. உன்னை வெறுப்பேற்றியவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டு என்றுதான் நான் சொல்கின்றேன். இந்த வராகியினுடைய பார்வையே இப்பொழுது உன் மீது விழுந்திருக்கின்றது என்றால் இனி உன்னை யாராலும் பிடிக்க முடியாது. யாரும் உன்னை எதுவும் செய்து விடவும் முடியாது. உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் சந்தித்த அத்தனை சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு நல்ல பதிலை தர காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, என் பார்வையின் முன்னால் நிற்கின்ற நீ சரியான விஷயங்களை செய்து வா. தவறான விஷயங்களை ஒரு நாளும் செய்து விடாதே. அம்மா சரியை பார்ப்பதை விட தவறைத்தான் முதலில் பார்ப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு தவறு செய்கின்ற மனது ஒரு நாளும் வந்து விடாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்றுமே வெற்றி மட்டுமே உறுதியான விஷயமாக மாறிவிடும். வராகியினுடைய வார்த்தைகள் உனக்கு மனதிற்குள் தெம்பை கொடுக்கும் என்றால் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.